Hi hello friends, welcome to Tamil Masala. நிகழ்ச்சியை தொடர்வதற்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். இந்திய முன்னாள் கிரிக்கெட் கேப்டன், லெஜண்ட் அண்ட் தல தோனி அவர்களுக்கு பத்மபூஷன் விருது பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது தல தோனி ரசிகர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான விஷயமாக இருக்கும். மேலும் எளிமையான குடும்பத்தில் இருந்து எந்த உயரத்தையும் அடையலாம் என்பதற்கு தல தோனி ஒரு உதாரணம் என்றே சொல்லலாம். தல தோனி சாதனைகள் நாம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த சாதனைக்கு பின்னால் யார் இருக்கிறார் தெரியுமா? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிராவிட் தலைமையிலான வேர்ல்டு கப் முதல் சுற்றில் தோற்று இந்தியா வெளியேறியது. அந்த தோல்வி காரணமாக டிராவிட் கேப்டன் பதவியில் இருந்து விலகினார். பின்னர் இந்திய கிரிக்கெட் கடவுள் மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கரிடம் அந்த பதவி சென்றது. அந்த தருணத்தில் சச்சின் டெண்டுல்கர் தல தோனியிடம் ஏதோ ஒரு தனித்திறமை இருக்கிறது என்று அறிந்து அந்த பதவியை அவரிடம் கொடுத்தார். அந்த சமயத்தில் தோனியை விட சீனியர் பிளேயர்கள் யுவராஜ் சிங், கௌதம் காம்பீர் அண்ட் சேவாக் இருந்தனர். ஆனாலும் master blaster Sachin Tendulkar captain பதவியை தோனியிடம் கொடுத்தார். கிரிக்கெட் கடவுளிடம் ஆசீர்வாதம் பெற்று தனது கேப்டன் பதவியை தொடங்கிய மகேந்திர சிங் தோனி இன்று அவர் ஒரு சிறந்த பிளேயர் மட்டுமல்லாமல் சிறந்த பிளேயரை உருவாக்கக்கூடிய திறமை கொண்டவர். அந்த ஒரு காரணத்தில்தான் இன்று மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கரை விட சிறந்த கடவுள் என்றே போற்றப்படுகிறார் எம் எஸ் தோனி. மேலும் மகேந்திர சிங் தோனி தன்னை மெழுகுவர்த்தி போல் உருக்கிக் கொண்டு சிறந்த பிளேயர்களுக்கு வெளிச்சம் கொடுத்தவர். சச்சினுக்கு அடுத்து பேட்டிங் தரவரிசையில் வேர்ல்டு நம்பர் ஒன் இடத்தை பிடித்தவர் மகேந்திர சிங் தோனி என்பது குறிப்பிடத்தக்கது. தல தோனி ரசிகர்கள் உங்கள் கருத்துக்களை comment பாக்ஸில் தெரிவிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேர் செய்து மறக்காமல் தமிழ் மசாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.